ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தேன் ஒரு நியூ ப்ராஜெக்ட் பற்றி அந்த ப்ராஜெக்ட் வந்து இதுக்கு முன்னாடி ஏ மார்க்கெட்டினு ஒரு ப்ராஜெக்ட் இருந்ததுங்க ரெண்டாயிரத்தி பதினாறில் ஸோ அதில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நல்லா ஏர்ன் பண்ணாங்க ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் நல்லா போயிட்டுருந்துது அதுக்கப்புறம் அந்த ரஷ்யன் யுக்ரைன் போரில் வந்து கொஞ்சம் பிரச்சனையாயிருச்சு ஏன்னா அந்த கம்பெனி வந்து ரஷ்யன் பேஸ் கம்பெனி ஸோ ரெண்டு கண்ட்ரிக்கும் இஷ்யூ வந்ததுக்கப்புறம் சர்வரெல்லாம் கொலாப்ஸ் ஆகிடுச்சி நிறைய டேட்டா வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு ஸோ அதனால் இதுவரைக்கும் அவங்களுக்கு ரெக்கவர் பண்ண முடியலை ஸோ அஞ்சு வருஷம் நல்லா ஏன் பண்ணாங்க சரிங்களா ஸோ அதே மாதிரி சேம் அதே டீம் வந்து அதாவது அந்த சாஃப்ட்வேர் டிசைன் பண்ண டீம் தான் இந்த ப்ராஜெக்டை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ் அதாவது டூ வீக்ஸ் தான் ஆயிடுச்சு சரிங்களா ஸோ இந்தியாவில் வந்து இப்போ என்ன என்னோட அப்ளைன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் தான் ஆயிடுச்சு அதுக்கு மேலே இருக்கவங்க வந்து வித்ராலாம் போட்டு செக் பண்ணிட்டு பார்த்தாங்க ஸோ நல்லபடியாக ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை நான் வந்துட்டுருது ஸோ இது ஏர்லி ஸ்டேஜ் இன்னும் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்ன விஷயம்னு சொல்லிடுறேன் இவங்க இவங்க பார்த்திங்கனா இவங்க பார்ட்னர்ஸ் பார்த்தீங்கன்னா கூகுள் யாண்டெக்ஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனியோட டைப்பில் இருப்பாங்க அவங்களுக்கு வந்து இவங்க மார்க்கெட் பண்ணி கொடுப்பாங்க அந்த மார்க்கெட்டில் வர கமிஷனை நமக்கு பிரித்து தருவாங்க ஸோ அதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா யாருமே ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க ஒரு புது ப்ராஜெக்ட் இல்லைங்களா ஸோ ஏ மார்க்கெட்லேயும் இப்படி தான் பண்ணாங்க ஐம்பது டாலர் வந்து ஃபஸ்ட்டு அட்வான்ஸாக நமக்கு கொடுத்துருவாங்க சரிங்களா அது வந்து ஒரு ஒரு கிஃப்ட் கோடு ஒன்று இருக்கும் அது நான் அது எல்லோரும் கொடுத்துட்ருக்கேன் அதை போட்டாச்சுன்னா ஐம்பது டாலர் அட்வான்ஸில் ஆட் ஆகிரும் அந்த ஐம்பது டாலரை வந்து கேஷ் ஃபீயாக யூஸ் பண்ணி இது மார்க்கெட் பண்ணும் அந்த ரோபோட் வந்து ஒரு ரோபோட் இருக்குது அந்த ரோபோட் வந்து மார்க்கெட் பண்ணும் அதை மார்க்கெட் பண்ணி அதில் வர்ற லாபத்தை அவங்க எடுத்துக்குவாங்க கொஞ்சம் கொஞ்சம் வந்து சேஃப்டி ஃபண்ட் எடுத்துக்குவாங்க அது போக நமக்கு தருவாங்க அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் சொல்கிறாங்க ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் மந்த்லி ரிட்டர்ன் வரும் நம்மள்கிட்ட இருக்க அந்த அமௌண்ட் அதாவது நம்மள்கிட்ட ஃப்ரீயாக கொடுத்த ஐம்பது ஐம்பது டாலரை வச்சு ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணலாம் இல்லை யாராவது எக்ஸ்ட்ரா இன்கம் ப பண்ணணும் அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அது உங்களுடைய விருப்பம் இனிஷியல் ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க சரிங்களா ஃபர்ஸ்ட்டு வந்து இதை புரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு பார்த்துட்டு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் நம்ம சரிங்களா ஸோ இதுதான் விஷயம் இதில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது அந்த அந்த கோடை போட்டு எப்படி வந்து அந்த ஐம்பது டாலர் எடுக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் லிங்க் இருக்கும் லிங்க் உங்களுக்கு கொடுத்துருவாங்க அதாவது இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அன்லிமிட்டெட் இப்போ எல்லா பீப்புளும் யூடியூப்பில் போட்டோன்னா அதில் லிங்க் பண்ணி வந்துடுவாங்க ஸோ அதுக்கு நான் விருப்பப்படலை நீங்கள் இண்டிவிஜுவலாக எங்கிட்ட லிங்க் வாங்கிக்கோங்க நான் அது வந்து என்னோடய லிங்காக இருக்காது என் டீமில் கீழே கீழே வர ஒவ்வொருத்தரோட லிங்காக இருக்கும் அந்த லிங்க் அனுப்பிவிடுவேன் அந்த லிங்கை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் கீழே மொத்தம் உங்கள் கீழே ஒரு ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு யாரையாவது தெரியும் அப்படின்னு அவங்க கீழே கொண்டு வாங்க உங்களுடைய அந்த போனஸ் கோடை போட்டு அவங்க அவங்களோட ரெஃபர் லிங்கை எடுத்து உங்களுடைய போனஸ் கோடை போட்டு உங்க கீழே அவங்க கீழே அவங்க கீழே போட்டே போங்க நீங்களே ஒர்க் பண்ணி உங்கள் டீமை நல்லா வலுவாக கொண்டு போயிடலாம் ஏன் அப்படின்னா அதுதான் உங்களுக்கு பெனிஃபிட் ஜாஸ்தி சீக்கிரமாக நீங்கள் லெவல் அச்சீவ் பண்ண முடியும் நீங்கள் ரெண்டே ரெண்டு பேரை மட்டும் ரெஃபர் பண்ணுங்கள் அவங்க கீழே கூட உங்களுக்கு தெரிஞ்சவங்கள போட்டு போட்டு கொண்டு போயிருங்க மே ரெண்டு ரெண்டு பேராக போட்டு போட்டு கொண்டு போயிடுங்க சரிங்களா இதான் விஷயம் ஃபர்ஸ்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னா உங்களுக்கு வந்து யூடியூப் சாரி லிங்க் உங்களுக்கு கொடுத்துருப்பேன் அந்த லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போயிடுவீங்க உள்ளே போயிடணுன்னா உங்களோட நேம் கேட்கும் யூசர் நேம் கேட்கும் பாஸ்வேர்டு கேட்கும் பாஸ்வேர்டு கேட்டுவிட்டு ஒரு கேப்ச்சா மாதிரி அதாவது நீங்கள் கையிலேருந்து ஸ்லைடு பண்ணி ஒரு இதுக்குள்ளே ஆரோக்குள்ளே ட வச்சுட்டு நீங்கள் கன்ஃபார்ம் கொடுத்துடணும் ரெஜிஸ்டர் ஆகிரும் சரிங்களா ரெஜிஸ்டர் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா கேஷ்பேக் பக்கத்தில் சாரி டேஷ்போர்ட் பக்கத்தில் கேஷ்பேக்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதை டச் பண்ணுங்கள் அதை டச் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் வரும் இதுதான் உங்களுடைய போனஸ் கோடு இந்த கோடு மற்றவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த ஐம்பது டாலர் அட்வான்ஸாக கிடைக்கும் ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு தர்ற கோடை வந்து இந்த கெட் போனஸ்ன்னு இருக்குது பாருங்கள் இதை கிளிக் பண்ணுங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இதில் வெல்க அந்த நான் அதை காப்பி பண்ணி வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு கோடை அனுப்புவோம் அந்த கோடை இதில் போட்டுவிட்டு இதை கிளிக் பண்ணணும் கிளிக் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு ஐம்பது டாலர் இங்கே டேஷ் போர்டை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த கெட் போனஸை கிளிக் பண்ணிவிட்டு அந்த கோடை இதில் வெல்கம் கோடு கீழே போட்டு சாரி ஆ இந்த வெல்கம் சாரி கெட் போனஸை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை ஓகே கொடுத்துடணும் சரி நான் ஆல்ரெடி போட்டேன்னா ஆல்ரெடி யூஸ்னு வருது உங்களுக்கு வந்து போனஸ் மாதிரியே தான் வரும் அதை கிளிக் பண்ணிக்கோங்க கிளிக் பண்ணிவிட்டு இங்கே டேஷ்போர்டில் போயிட்டு இங்கே வந்து உங்களுக்கு அட்வான்ஸ் பேலன்ஸ் ஐம்பது டாலர் அப்படின்னு காட்டும் சரிங்களா ஸோ இதுதான் விஷயம் இது வந்துச்சு அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் அப்புறம் வந்து என்ன பண்ணால் ரோபோட்டை வந்து ஆக்டிவேட் பண்ணணும் சரிங்களா ஆக்டிவேட் ரோபோட் இது வந்து உங்களுக்கு வந்து என்ன போட்டுருக்காங்க இந்த ரோபட் பி ஆக்டிவேட் எவ்ரி சண்டே அதாவது எவ்ரி சண்டே உள்ளே போய்ட்டு ஆக்டிவேட் மட்டும் பண்ணணும் ஃபஸ்ட் டைம் வந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் அப்புறம் ஆகும் அதுக்கப்புறம் சண்டே டுவெல் டியூட்டிஸ்னால் அஞ்சரை மணிலேருந்து நைட்டுக்குள்ளே பண்ணணும்னு போட்டிருக்காங்க ஸோ நீங்கள் வந்து சண்டே வந்து இது ஆக்டிவேட் ஒரு டைம் ஒரே ஒரு டைம் ஆக்டிவேட் பண்ணாது மற்றபடி அதுவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ணி பண்ணி உங்களுக்கு காயின் பேலன்ஸை வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும் டோட்டல் கேஷ் பேக்கிங்க வந்துடும் சரிங்களா அதை வந்து நம்ம ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி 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 நீங்கள் ஐம்பது டாரர் நூறு டாரருக்கெல்லாம் நூறு ஐநூறு ஆகலாம் இருநூறு ஐநூறு ஆகலாம் ஒரு வருஷத்துல ஒரு ரெஃபரல் இல்லாம இது இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் ஆயிரத்தி ஐநூறு டாலர் வரைக்கும் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறாங்க இதில் சரிங்களா இன்வெஸ்ட்மெண்ட் ரெஃபர் இல்லாமலே அப்போ ரெஃபர் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோ சம்பாதிக்க முடியும் நீங்கள் தான் பார்க்கணும் சரிங்களா ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல ப்ராஜெக்ட்டு ஏஐ மார்க்கெட்டிங் மாதிரி சக்ஸஸ் ஆச்சுன்னா ஒவ்வொருத்தரும் மாதம் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா ஈஸியாக சம்பாதிக்கலாம் வீட்டில் இருந்துட்டு எந்த ஒரு நம்ம டெலிகிராம் பார்ட்மெண்ட்லாம் பண்ணுறோம் அதை தாண்டி ரெகுலராக ஒரு இன்கம் வேணும்னா இதுவும் பண்ணுங்கள் சரிங்களா ஸோ இதாக விஷயம் ஃபஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் ஃபர்ஸ்ட் பாருங்கள் இல்லை நீங்கள் வந்து ஓகே ரிஸ்க் எடுக்கலாம் அப்படிங்கிறவங்க பண்ணுங்கள் அதுவும் அவங்கவுங்க விருப்பம் நான் அது யார்டையும் சொல்லவில்லை ஃபஸ்ட்டு இந்த ப்ராஜெக்ட் புரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் பார்த்துக்கலாம் பார்க்கலாம் இதில் என்னென்ன பண்ணணும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள நான் இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த ப்ராஜெக்டை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் சொல்லிடுறேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் வந்து ஸ்டார்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணினேன் பண்ணிட்டு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆகி எனக்கு ஆயிடுச்சு இப்போ ஆக்டிவேட் ரோபோட்னு வந்துடுச்சு நான் இதை கிளிக் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிவிட்டேன் இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ரோபோட் ஸ்டேட்டஸ் ஆக்டிவ் அப்படின்னு வந்துருச்சு சரிங்களா ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை சண்டே மண்டேலாம் ஒன்றும் கிடையாது நீங்கள் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் சரிங்களா ஆக்டிவேட் பண்ணிவிட்டு அங்கே இன்கம் ஸ்டார்ட் ஆயிடும் அதுக்கப்புறம் நீங்கள் எவ்ரி சண்டே வந்து அதை வந்து ஆக்டிவேட் பண்ணணும் சரிங்களா இதுதான் டைமிங்கு டைமிங் வந்து உங்களுக்கு காலிலேருந்து டைம் இருக்குது சண்டே காலிலேருந்து நைட்டு ஏர்லி மார்னிங் வரைக்கும் டைம் இருக்குது நாலரை மணி வரைக்கும் ஸோ அதுக்குள்ளே நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும் டெய்லி சண்டே சண்டே ஆக்டிவேட் பண்ணால் மறந்துடாதீங்க மெயின் விஷயம் ரெண்டாவது எனக்கு வந்து ஐம்பது டாலரை அட்வர்டைஸிங் பட்ஜெட் எடுத்துக்கிச்சு அட்வர்டைஸ்மெண்ட் பட்ஜெட் எடுத்துட்டு ஜீரோ பாயிண்ட் டபுள் செவன் டாலர் ஜெனரேட் ஆயிருச்சு சரிங்களா ஸோ இதுக்கு வந்து ஒரு வெண்டார் நமக்கு ஃபண்ட் அனுப்புகிற டைமிங் இருக்கும் சரிங்களா ஸோ அந்த டைமிங் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து வித்ரா போர்ஷனுக்கே போகும் சரிங்களா ஸோ எப்படியும் ஒரு ஒன்றரை மாதம் வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி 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 நீங்கள் கொண்டு வாங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு வித்ரால் பண்ணுறதுக்கு ஆ வித்ரா பண்ணுறதுக்கு ஆப்ஷன் ஓப்பன் ஆயிரும் அதுக்கப்புறம் நீங்கள் வித்ரால் பண்ணிக்கலாம் சரிங்களா ஸோ அதுக்கு இப்போ வந்து இந்த ப்ராஜெக்டை பற்றி என்னென்ன விஷயம் தெரிஞ்சிருக்கணும் அது எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் இப்போ சொல்லிடுறேன் சரிங்களா ஃபர்ஸ்ட் வந்து இந்த மெயின் பேஜ் நீங்கள் லிங்கை க்ளிக் பண்ணிவிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு உள்ள வந்துட்டு அந்த கேஷ்பேக் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன் அந்த வீடியோ பார்த்துக்கோங்க எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரிங்களா இப்போ டேஷ்போர்ட் பட்டனை கிளிக் சாரி இங்கே மோர் பட்டனை க்ளிக் பண்ணுங்க சரிங்களா மோர் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இதுதான் உங்களுடைய விர்ச்சுவல் கார்டு இதில் தான் வந்து உங்களுக்கு கேஷ்பேக் எவ்வளோ இருக்குது பெண்டிங் எவ்வளோ இருக்குது பெண்டிங்னா நமக்கு பேமெண்ட்டு இன்னும் அதாவது நம்முடைய வேலட்டுக்கு வரல அவங்க வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த கேஷ் இந்த ஜீரோ பாயிண்ட் டபுள் ஜீரோ பார்க்குறது இதுக்கு வரும் இதுக்கு வந்தப்பறம் நம்ம வந்து வித்ரால் பண்ணலாம் ஸோ அதை வந்து நம்ம ஃப்யூச்சரில் பார்த்துடலாம் இதான் அவங்களோட விர்ச்சுவல் கார்டு இப்போ மை அட்வர்டைஸ் மெ அட்வர்டைஸிங் அப்படின்னு இது வந்து அடிச்சிங்கன்னா இப்போ ஃப்ரண்ட் பேஜ் வந்துடும் சரிங்களா ஸோ செகண்ட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கனா கேஷ் கார்டு கேஷ் பேக் கார்டு ஃப்ரீ ஆர்டர் ஆர்டர்னா இந்த கார்டை வந்து நம்ம ஆர்டர் பண்ணி எடுக்க முடியும் இதை வச்சு ஸ்வைப் பண்ணி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும் ஆன்லைன் பர்ச்சேஸ் ஆஃப்லைன் பர்ச்சேஸ் பண்ண முடியும் ஸோ இது அதுக்கப்புறம் பார்க்கலாம் ஆன்லைன் கேஷ்பேக் ஆன்லைன் கேஷ்பேக் அப்படின்னா ஆன்லைனில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறத கூட அதுக்கான டீட்டெயில்ஸை போட்டு நம்ம இதில் கேஷ்பேக் கிளைம் பண்ண முடியும் சரிங்களா ஆஃப்லைன் கேஷ்பேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கடையில் போய் பர்ச்சேஸ் சாப்பிட்றீங்க கேஎஃப்சி சாப்பிட்றீங்க சப்வே இதில் சாப்பிட்றீங்க இந்த மாதிரி அவங்க டைப்பில் இருக்க எந்த இதில் போய் சாப்பிட்டீங்கனாலும் அந்த பில் இருக்க பில்லை வந்து இதில் அப்லோட் பண்ணி இதிலேயே நீங்கள் கேஷ்பேக் வாங்க முடியும் சரிங்களா உங்கள் கையிலேருந்து காசு போட்டு அதில் பர்ச்சேஸ் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த பில் அப்லோட் பண்ணி பண்ண முடியும் இது வந்து ஏ மார்க்கெட் பண்ணாங்க சரிங்களா அதே மாதிரி தான் சேல்ஸ் அப்படின்னா இன்றைக்கி உங்கள் உங்கள் உங்களுடைய ஐடியில் வந்து எவ்வளோ சேல்ஸ் ஆகியிருக்கு அப்படிங்கிறது தெரியும் நீங்கள் இதை டேட் போட்டு இப்போ இன்னும் ஆரம்பிக்கல ஃபுல்லாக சரிங்களா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்குது ரோபோட் ஸோ ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து என்னென்ன சேல்ஸ் ஆகிருக்குது எவ்வளோ எவ்வளோ வித்துருக்குது உங்களுக்கு என்ன எவ்வளோ கமிஷனு சேஃப்டி ஃபண்டுக்கு எவ்வளோ போயிருக்குது கம்பெனிக்கு எவ்வளோ போயிருக்குங்கிற டீட்டெயில்ஸ் இதில் இருக்கும் இதை வந்து நீங்கள் ஃபில்டர் போட்டு டேட் ஃப்ரம் டூ டேட் போட்டு நீங்கள் பார்த்துக்கலாம் அதுக்கப்புறம் கேஷ்பேக் இது ஆல்ரெடி தெரிஞ்சது தான் இதுதான் உங்களுடைய கூப்பன் கோடு, சரிங்களா அந்த சர்டிஃபிகேட்டுங்கிறத கிளிக் க்ளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய கூப்பன் கோடு இருக்கும் கூப்பன் தான் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு காப்பி பண்ணி அனுப்பி அவங்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் அவங்க ஒவ்வொரு டைமும் வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பண்ண உங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் ஆட் ஆகிட்டு இருக்கும் நீங்கள் எப்போவுமே உங்கள் டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் கீழே அவங்களோட ரெஃபர் லிங்கை போட்டு நீங்கள் கொண்டு போங்க அந்த இந்த கோடு மட்டும் உங்களோட கோடை போட்டுருங்க சரிங்களா நீங்கள் யாரெல்லாம் ரெஃபர் பண்ணுறீங்களோ நீங்கள் உங்கள் டீமுக்கு யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு அவங்களோட ரெஃபர் லிங்கை வாங்கிடுங்க உங்களுடைய கூப்பன் கோடை போட்டு உங்க கீழே ரெண்டு ரெண்டு ரெண்டாக கொண்டு போங்க சரிங்களா யூனி லெவலில் கொண்டு போங்க அப்போ நல்ல பெனிஃபிட் இருக்குது ஸோ கெட் ஏ போனஸ் இதை வந்து நம்ம நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு அவங்க கூப்பன் கூட இதில் போடணும் வெல்கம் கோடில் பேஸ் பண்ணி இங்கே கிளிக் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கேஷ்பேக்கு இதாக ஆரம்பிச்சிடும் ஆக்டிவேட் ஆகிரும் சரிங்களா ஸோ இது ஒரு விஷயம் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ட்டிஃபிகேட் போனஸ் இதில் என்ன பார்த்திங்கன்னா டேட் ஃப்ரம் ஆப்ரேஷன் டைப் என்ன இதெல்லாம் வந்து சும்மா அதே தான் நம்ம சேல்ஸில் என்ன டேட்டாஸ் இருக்கோ அந்த டேட்டாஸ் இதில் வரும் டோட்டல் சேல்ஸ் எவ்வளோ இருக்குது அட்வர்டைஸ்மெண்ட் பேலன்ஸ் என்ன இருக்குது பேக்கு அதே மாதிரி இன்னைக்கு எவ்வளோ எடுத்திருக்குது அதுக்கு எவ்வளோ நமக்கு வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட் ஸ்பெண்ட் வந்து ஐம்பது டாரில் ஜீரோ பாயிண்ட் செவன் செவன் டாலர் வந்து ஸ்பெண்ட் ஆகிருக்கு இன்றைக்கி ஸ்டார்ட் ஆயிருச்சு சரிங்களா இனிதான் ஃபியூ வர வர உங்களுக்கு வந்துகிட்ருக்கும் நான் வந்து இந்த சர்டிஃபிகேட் போனஸ் போட்டு ஐம்பது டாலர் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் அந்த டேட்டில் இங்கே இருக்குது சரிங்களா ஸோ அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா டாப் ஆப் பேலன்ஸ் அதாவது இதில் ஐம்பது டார் அவங்க தர்றாங்க அட்வான்ஸ் தர்றாங்க அதை வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் ஸ்டார்ட் பண்ணி அந்த ரோபோட் வந்து உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பட்ஜெட்டை எடுத்து மார்க்கெட் பண்ணி அதுக்கான ப்ராஃபிட் எடுத்து வர்றது தான் கான்செப்ட் சரிங்களா ஸோ இதுக்கு மேலேயும் உங்களுக்கு பத்தல இன்கம் வந்து எனக்கு பத்தல நான் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா இதில் நீங்கள் எவ்வளோ டாரம் போட்டுக்கலாம் ஐம்பதுலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் போட்டு அது யுஎஸ்டிடி போட்டு நீங்கள் ஆடு ஃபண்ட் பண்ணி அந்த ரோபோட்டுக்கு இன்னும் ஜாஸ்தியாக மார்க்கெட் பண்ணுறதுக்கு கொண்டு போய் உங்களோட ப்ராஃபிட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம் அது வந்து ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம் தயவுசெய்து இப்போதைக்கு ஃப்ரீயில் போங்க ஒரு ஒரு வாரம் பத்து நாள் போகட்டும் நீங்கள் அந்த விஷயங்கள் எல்லாம் கற்றுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகே அப்படின்னா தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் யாரும் இப்போதைக்கு பண்ண வேண்டாம் ஒரு டென் டேஸ் போட்டு உங்களுக்கு இதில் இருக்க எல்லா விஷயமும் தெரிஞ்சதுக்கப்புறம் ப்ராஃபிட் ஜெனரேட் ஆகும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் போடுவாங்க ரொம்பவும் போடக்கூடாது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் எந்த ப்ராஜெக்ட்லையும் கண்டபடி காசு போடாதீங்க உங்கள் டீம்லேயும் அதுக்கு வந்து சொல்லாதீங்க ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக அந்த விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் ஃப்யூச்சரில் போடுங்க சரிங்களா இதில் விஷயம் எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் அது பிளான் பண்ணிக்கலாம் லாபம் கிடைக்கிது நமக்கு அதிகம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு மற்றவங்கள கொண்டு இழுத்துட்டு அவங்கள கஷ்டப்பட வைக்க வேண்டாம் நிறைய ப்ராஜெக்டில் அந்த மாதிரி தப்புகள் நடந்திருக்கு நமக்கு அது நம்ம டீமில் அந்த மாதிரி நடக்க வேண்டாம் முதல்ல ஐம்பது டாலர் அவங்க தர்றாங்க அந்த ஐம்பது டாலர் வச்சு கொண்டு போங்க ஐம்பது டாலர் வந்து இருபத்தஞ்சு தான் அது ட்ரேட் அது மார்க்கெட் பண்ணும் சரிங்களா அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆனாலும் பரவாயில்லை மறுபடியும் அந்த லாபத்தை வந்ததுக்கப்புறம் அதை மறுபடியும் ரொட்டேட் பண்ணுங்கள் சரிங்களா ஸோ உங்களால் ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படிங்க பரவாயில்ல எனக்கு ஒரு ஐம்பது டாலர் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க போட்டு வேணா அந்த ரோபோட்டை ஆஃப் பண்ண முடியாமல் கொண்டு போங்க தயவுசெய்து அமௌண்ட் இல்லாதவங்க இல்லை கடன் வாங்கியோ இல்லை பக்கத்து வீட்டில் இருக்கவங்கள்ட்ட வாங்கியோ அந்த மாதிரிலாம் விஷயங்கள் பண்ணாதீங்க இதில் வர லாபத்தை வச்சு நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்கோங்க சரிங்களா ஸோ இதில் என்னென்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது கிரெடிட் கார்டுன்றிருக்கு கிரெடிட் கார்டு வந்து என்னென்னா இது நம்ம கா கார்டை வச்சு நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் அதே மாதிரி கேஷ்பேக்கு கேஷ்பேக் வந்து ஒரு நிமிஷம் ஸோ நம்மள்ட்ட வர கேஷ் பேக் இருக்குது இல்லைங்களா அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அந்த பத்து டாலர் வந்தது அப்படின்னா அந்த பத்து டாலர் நமக்கு இந்த ஐம்பது டாலருந்து இப்போ ஜீரோ பாயிண்ட் செவன் செவனாக பட்ஜெட்டுக்கு எடுத்துருக்குது மார்க்கெட் இதுக்கு அட்வர்டைஸ் பண்ணுறதுக்கு ஸோ இதில் வர அமௌண்ட் வந்து ஆட் ஆகி பேக்கில் ஆட் ஆகும் அந்த அமௌண்ட் இதில் காட்டும் இதில் நீங்கள் அது வர வர நீங்கள் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணி உங்களுடைய இதை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் ஸோ கையிலேருந்து போட வேண்டிய அவசியமும் கிடையாது சரிங்களா ஸோ இந்த விஷயம் பண்ணலாம் அதுக்கப்புறம் ட்ரான்சேக்ஷன் அப்படிங்கிறதுக்கு இது வந்து நம்ம பண்ண ட்ரான்சாக்ஷன் என்னென்ன அப்படின்னு பார்க்குறது கிரிப்டோவில் என்ன பண்ணியிருக்கோம் கிரெடிட் கார்டில் என்ன பண்ணியிருக்கோம் கேஷ் ரீ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறது சரிங்களா ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க சும்மா அவங்களோட ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஸோ ட்ரஸ்ட் இப்போ இது பைலட்டில் போயிட்டு அவங்களுக்கு வந்து ரிவியூ கொடுத்தாச்சுன்னா ரெண்டு ரெண்டு டாலர் தர்றாங்க ஸோ யூடியூப்பில் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா அப்லோட் பண்ணியாச்சுன்னா அதுக்கு நாலு டாலர் தராங்க நான் போட்டுவிட்டு வெயிட்டிங்கில் இருக்கேன் நேற்று ஓட வீடியோ போட்டிருந்தேன் ஸோ அதுக்கு மேபி அது வரதோ வரலையோ ஜஸ்ட்டு செக் பண்ணி பார்க்குறேன் சரிங்களா ஸோ அதுக்கு அடுத்தது என்னன்னா மோரில் டிக்கெட்ஸ் இது வந்து நம்ம வந்து கஸ்டமர் கேரில் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா இதில் போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம் அது போக மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட அஃபீஷியல் டெலிகிராம் சேனலு அவங்களோட அஃபீஷியல் யூடியூப் சேனலு அதே மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரி ஒவ்வொரு லேங்குவேஜ்லேயும் அவங்களுக்கு இருக்குது அது அந்தந்த லாங்குவேஜ்காரங்க அதை பார்த்துக்கலாம் சரிங்களா ஸோ இதுதான் விஷயம் இதுக்கப்புறம் செட்டிங்ஸ் செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இது ப்ரொஃபைல் இருக்கும் சரிங்களா நீங்கள் வந்து உங்களோடய நேமு ஃபோன் நம்பரு அதை வேணும்னா அப்டேட் பண்ணிக்கோங்க சரிங்களா ஸோ இதுதான் விஷயம் இப்போது அதுக்கப்புறம் நீங்கள் டேஷ்போர்டுக்கு வந்துடுங்க ஓகே இப்போது டேஷ்போர்டுக்கு வந்துருச்சு இதுக்கப்புறம் டாப் அப் டாப்அப் வந்து நான் சொன்ன மாதிரி யாருக்கா யா உங்களுக்கு பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க அந்த டாப் அப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு இதை கிளிக் பண்ணிவிட்டு டாலர் போட்டு டிஆர்சி டுவெண்ட்டி போட்டு ஆடு ஃபண்ட் கொடுத்திங்கன்னா இதில் வந்துடும் வந்தக்கப்புறம் நீங்கள் அந்த ரோபோட்டுக்கு இது ஆக்டிவேட் பண்ணி விட்டாச்சுன்னா அதுக்கான இதை எடுத்துக்கும் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் ஓ நீங்கள் ஒவ்வொரு போடுற ஃபண்டு ஒவ்வொரு டைமும் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி இல்லை ஃபண்டு ஆட் பண்ணாலும் சரி ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் ஆக்டிவேட் ஆகும் சரிங்களா ஸோ செட்டிங் அதுலேயும் பார்த்துட்டோம் இதுலேயும் போயிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களோட நேம் இருக்கும் இதில் பார்த்திங்கன்னா ஐபி அட்ரஸ் மானிட் ஆகிட்ருக்கு ஸோ தயவுசெய்து நீங்கள் ரெஜிஸ்டர் கூட பண்ண வேண்டாம் ரெஜிஸ்டர் பண்ணுறக்கு ஆப்ஷன் இருந்தாலும் உங்கள் ஃபோனில் மற்றவங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணாதீங்க அவங்க ஃபோன்லேயே பண்ண வைங்க அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க ரெண்டாவது ஒரே ஃபோனில் இது லாகின் பண்ணிவிட்டு ஆக்டிவேட் பண்ணாதீங்க ரோபோட்டை ஆக்டிவேட் பண்ணாதீங்க கண்டிப்பாக பேன் பண்ணிடுவாங்க ஒரு ஃபோன் ஒரு ஐடி அவ்வளோ அதையே பேஸ் பண்ணி கொண்டு போங்க உங்கள்கிட்ட வீட்டில் வேறு ஃபோன் இருந்ததுன்னா வேறு நேமில் போட்டு அப்படி பண்ணுங்கள் தயவுசெய்து அந்த தப்பை பண்ணிடாதீங்க ஸோ அவங்க ஃபோனில் அவங்க பண்ண தெரில நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கனாலும் உங்கள் ஃபோன் லாக் ஆகிரும் அவங்க அவங்களோட ஐடியும் லாக் ஆகிரும் சரிங்களா ஸோ இவ்வளோதான் விஷயம் இதில் இனி ஃப்யூச்சரில் என்னென்ன வருதுன்னு பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் பண்ணிடலாம் சரிங்களா ஸோ இன்றைக்கி வந்து எல்லாேருக்கும் இந்த இடத்துல அந்த ஆக்டிவேட் பண்ண சொல்லியிருந்தது அப்படின்னா அதை கிளிக் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிடுங்க இந்த ரோபோட் சேஸ் ஆக்டிவேட் வந்துருச்சு அப்படின்னா இங்கே வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பட்ஜெட்டில் பாயிண்ட் எடுக்க ஆரம்பிச்சிடும் சரிங்களா avladam friends thank you so much